ராமதாஸ் அன்புமணி மோதலுக்கு பாஜக தான் காரணம் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இமானுவேல் சேகரனின் அறுபத்தி எட்டாவது நினைவு தின நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுவது தேர்தலுக்காக மட்டும்தான் என்று தெரிவித்தார்.
தந்தைக்கும்
ராமதாஸ் அன்புமணி மோதலுக்கு பாஜக தான் காரணம் என்றும் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டினார்.
தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உரசல், கட்சிக்குள்ள பிரச்சனை, அதில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை. எங்களுடைய பார்வை பாஜக பார்வை கிடையாது, பிரித்தாளும் கொள்கை கிடையாது. எங்களை பொறுத்தவரை அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று தான் காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள் நினைக்கிறார்கள். பிரித்தாளும் கொள்கையில் இருக்கின்ற பாஜக தான் இந்த பிரிவினைக்கே காரணம். பாஜக தான் தந்தைக்கும் மகனுக்கும் முட்டல் மோதலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. பாஜக தான் செங்கோட்டையன் அவர்களை பிரித்தாளும் கொள்கையில இயங்கியிருக்கிறது.